Hello, check. Uh, good evening, one and all. Very good evening. First of all, I just want to thank our Leoni sir for this greatest opportunity to stand in front of you people. You people are gathered in enormous number for this victorious day. My dear judge, why you are always continuously putting Ching Chong for that Vijay Kumar sir?
என்ன அமித்ஷா பேசுகிற மாதிரிலையா இருக்கு நீ பேசுகிறது? என்னமோ பேசுகிற, இங்கிட்டு திரும்புகிற அங்கிட்டு திரும்புகிற, என்ன ஐடியாவில் இருக்கான்னே தெரியலையே. ஆ Mister Thanigavel, I am putting Chingcha for Vijayakumar.
Exactly, my dear judge.
You are talking about the schemes of Doctor Kalaignar, okay?
Perfect, my dear judge.
My job is putting Chingcha for all of four of you. After that, I am going to give my judgment. Okay?
Okay, my dear judge. Can I proceed on my topic?
Okay, you can proceed, Mister Thanigaivelan.
அரிதாரம் பூசி ஆங்கிலத்தில் பேசுபவர்களுக்கு மட்டுமே கரவொலி எழுப்பும் கட்சிகளுக்கு மத்தியில் இலக்கணம் பல்வகை கொண்டிருந்தாலும் தலைக்கணம் சிறிதுமில்லா நம் தமிழுக்கு மேடை ஏற்றி அழகு பார்க்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளை உங்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குவதில் பெருமை கொள்கின்றேன். இங்கிலாந்திலே ஒரு பிரதமர் இருந்தார், வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படின்னு ஒரு பேர். இருபது ஆண்டு காலம் அவர் எழுதுவார், மேடையில பேசுவார், இங்கிலாந்தை ஆண்டார். இருபது ஆண்டு காலம் எழுதியும் பேசியும் நாட்டை ஆண்ட வின்ஸ்டன் சர்ச்சிலை இங்கிலாந்திலே அவர் ஒரு சகாப்தம் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வெறும் இருபது ஆண்டு காலம் எழுதியும் பேசிய வின்ஸ்டன் சர்ச்சிலே சகாப்தம் என்றால் எண்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், அறுபது ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் ஒரு கட்சியின் தலைவராய் ஐம்பது ஆண்டு காலம் உலகத்திலேயே ஆண்ட ஒரே தலைவன், எழுத்து, கலை, பேச்சு, உடன்பிறப்புகளுக்கு கடிதம், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் என்று அத்தனையும் எழுதிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சகாப்தங்களின் சகாப்தம் இல்லையா? அப்படிப்பட்ட அவருடைய கொள்கை வளமே மக்கள் நலமே அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அண்ணன் விஜயகுமாரனே, அந்த பில்டிங் நல்லா இருக்கா? அந்த பில்டிங்ல அந்த பேஸ்மெண்ட்னு ஒன்று இருக்குல்லண்ணே, அந்த பேஸ்மெண்ட் தான் கொள்கை வளம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. வெறும் கொள்கை வளம் மட்டுமே பேஸ்மெண்டா இருந்துருந்துச்சுன்னா அதை வெறும் குட்டிச்சுவர் என்று தான் சொல்வார்கள். அதன் மீது எழுப்பப்படுகின்ற அந்த மக்கள் நலம் என்கின்ற கட்டிடம் தான் மக்களுக்கு பயனுள்ளதாய் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
மதுரை எய்ம்ஸ் கல்லூரி மாதிரி வெறும் பேஸ்மெண்ட்டை மட்டும் போட்டு இப்போ இருக்கு.
அதில் போய் இப்போ யாராவது வைத்தியம் பண்ணி வகுத்து வலின்ட்டு போய் யார்கிட்டயாவது டாக்டர்கிட்ட வைத்தியம் பார்க்க முடியுமா? அதாவது விஜயகுமார், பேஸ்மெண்ட்டை மட்டும் போட்டு பிரயோஜனம் இல்லை, மேலே கட்டடம் கட்டணும். மக்கள் நல திட்டங்கள் இல்லாட்டி உங்கள் கொள்கையினால் எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ரொம்ப அருமையாக பேசியிருக்காரு.
நடுவர் அவரே, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நான் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியா பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, கன்னியாகுமரியில போயிட்டு திருவள்ளுவர் சிலையை வச்சிருக்காரு பாருங்க. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா கன்னியாகுமரியில ஏன் நீங்க திருவள்ளுவர் சிலையை வச்சிருக்கீங்க அப்படின்றாரு. அதெல்லாம் இருக்கட்டும், அதை ஏன் வச்சேன்னு இருக்கட்டும், அதை நான் எப்படி வச்சேன் அப்படின்றது உங்களுக்கு புரியுதா அப்படின்னாரு. எப்படிங்க ஐயா வச்சிருக்கீங்க அப்படின்னாரு. அந்த திருவள்ளுவருடைய பீடம் இருக்கு இல்லையா, அது முப்பத்தெட்டு அடி இருக்கும். திருவள்ளுவருடைய சிலை அதன் மீது தொண்ணூத்தஞ்சு அடியில இருக்கும். அது ஏன் தெரியுமா அப்படின்னாரு. ஏங்க ஐயா எங்களுக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு முத்தமிழறிஞர்கிட்ட கேட்டப்போ, முப்பத்தெட்டு அதிகாரம் திருவள்ளுவர் எழுதியது அறத்துப்பால், அவருடைய சிலை தொண்ணூத்தைந்து அடி அதன் மேலே நான் வைத்திருக்கிறேன் என்றால் தமிழன் எப்பொழுதும் அறத்தின் மீதுதான் நிற்க வேண்டும் என்பதற்காக திருவள்ளுவர் சிலையை முப்பத்தெட்டு அடி மேல வச்சேன் அப்படின்னார். நான் ஏன் அவரை தீர்க்கதரிசின்னு சொல்றேன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தேர்தல் வரும். அன்னைக்கு காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தன் வந்து கன்னியாகுமரியில உட்காருவாங்க. அப்படி உட்கார்ந்து கண்ணை மூடும் போது அவனுக்கு என்ன வேணா சிந்தனை வரலாம். ஆனா கண்ணை திறந்து பார்க்கும்போது, கண்ணை திறந்து பார்க்கிற இடத்துல உயர்ந்து நிற்பது ஒரு தமிழனாகத்தான் இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சிலையை அப்பவே வச்சார் பாருங்க. அதே ஒரு பாட்டுல அழகா சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ட்ரெஸ் போட்டு வந்து உட்கார்றதுக்கு. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளா வாழுறீங்க, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, கண்ணை நம்பாதே. யாருக்கு சொன்னாங்க? மோடிக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் இல்லாத ஒரு ரெக்கார்டை மோடி பண்ணியிருக்காரு நடுவர் அவர்களே. என்னன்னா, இது வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு ஒரே ஸ்டேட்டுக்கு ஒன்பது தடவை ஓட்டு கேட்டு வந்தது இந்த தடவை தான். ஆனா ஒன்பது தடவை ஓட்டு கேட்டு வந்தோம், ஒரு தொகுதியில கூட உனக்கு ஓட்டு போடலன்னா உன் ஸ்டேச்சர் என்னன்னு நீ தெரிஞ்சுக்க தமிழ்நாட்டுல. அதுல நீங்க யோசிச்சு பாருங்க. எனக்கு என்னன்னா, மோடியுடைய நிலைமையும் இங்க இருக்கிற பல பெரும்பான்மையான ஆண்களுடைய நிலைமையும் ஒன்னாதான் இருக்கு நடுவர்ல இப்ப. ஏன்னா ஆம்பளைங்க வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருக்கிற மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, சில நேரத்தில் கோச்சிக்கிட்டு முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்காந்து இருப்பாங்க. போய் பார்க்குற ஆம்பளைக்கு என்ன தோணும்னா, எதுக்கு இவ கோச்சிட்டு இருக்கிறான்லாம் தோணாது, எதுலடா நாம மாட்டினோம், எதை கண்டுபிடிச்சிட்டான்னு தெரியலையே, எதை சொல்லி திட்டுவான்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஆம்பளை பதட்டத்திலே உட்காந்துருப்பான் தெரியுமா? அந்த மாதிரி மோடிக்கு அயோத்தியிலே ஆப்படிச்சதும் மோடிக்கு என்ன தோணி இருக்கு, எதடா கண்டுபிடிச்சானுங்க, வழக்கமா தமிழ்நாட்டில் தானடா விவரமா இருப்பாங்க, இப்ப என்னடா ராமர் கோயில் கட்டி கொடுத்தா அயோத்தியிலே விவரமாயிட்டானுங்க, எதை கண்டுபிடிச்சிருப்பானுங்க, அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடுவோம்னு சொன்னோமே அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா, இல்ல வேலை வாய்ப்பு தருவோம்னு பத்து வருஷமா ஏமாத்திட்டு இருந்தோமே அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா, இல்ல மதத்தின் பெயரால் இந்த நாட்டை பிளவுபடுத்துவோம் நினைச்சோமே அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு பதட்டத்திலே இருக்காரு. ஆனா ஒரே ஒரு மகிழ்ச்சி நடுவர்களே, இது வரைக்கும் எனக்கு கடவுள் மேலெல்லாம் பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எப்போ ராமர் வில்லை எடுத்து பிஜேபிக்காரன் மண்டையிலே அடிச்சு அயோத்தியில இருந்தே துரத்தி விட்டாரு, அன்னில இருந்து பேசாம ராமரை கும்பலாமான்னு யோசிக்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்க. இன்னைக்கு எல்லாரும் தயவு செஞ்சு சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய அத்தனை துறை அமைச்சர்களுக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம் எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா இந்த தொகுதியில இந்த வேட்பாளர் நிற்கிறார் அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம், அந்த தொகுதியில எனக்கு பிடித்த வேட்பாளர் இருக்கார் அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அத்தனை அமைச்சர்களையும் அழைத்து நாற்பது தொகுதியிலும் நானே நிற்பதாய் நினைத்து நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தார் பாருங்க. இப்படி ஒரு முதலமைச்சர் எந்த மாநிலத்துக்கு கிடைப்பார்? எனக்கு கலைஞர் அவர்கள்ட்ட பிடிச்ச மிக பிடித்த விஷயம் என்னன்னா, தோனி அவரும் ஒண்ணு நடுவர் அவர்களே. ஏன் தோனியை பிடிக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உலக கோப்பையை வாங்கினாரே அதனாலயா, அஞ்சு ஐபிஎல் கப்பை வாங்கினாரே அதனாலயா, சாம்பியன்ஸ் டிராஃபியை வாங்கினாரே அதனாலயா? அதனாலெல்லாம் கிடையாது. தனக்கு பிறகு இந்திய அணியை வழி நடத்துவதற்காக விராட் கோலி, ரோஹித் சர்மா இரண்டு இரண்டு அணி தலைவர்களை உருவாக்கி வைத்தான் தோனி. அது தோனிக்கு பெருமை. தனக்கு பிறகு இந்த தமிழகத்து மக்களை காப்பாற்றுவதற்காக தகுதி வாய்ந்த தலைவராய் எங்கள் தளபதியை உருவாக்கி வைத்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது அவருக்கு பெருமை. நான்லாம் பாண்டியில கிளம்புன நடுவில் நீங்க பட்டிமன்றத்துக்கு வரணும்னு பாண்டியில பஸ்ல ஏறி உட்காந்த பாருங்க, கரெக்டாக மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கும், உச்சி வெயில். அந்த நேரத்தில் என் பக்கத்தில் பாண்டியில் ஒருத்தன் வந்து உட்காந்தான். வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசம். டே தள்ளி உட்கார்றான்னே, அவன் என் பக்கத்தில் தள்ளி உட்காந்துட்டான். அண்ணே டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே, சாயந்தரம் பட்டிமன்றம் இருக்குன்னு. அப்பன்னா என் பொண்டாட்டிக்கு ஒரு ஃபோனை போடுன்னா. அண்ணே உங்கள் மனைவிக்கு நான் ஏன்னு ஃபோனை போடணுன்னு. போடுவியா மாட்டியான்னா. சரிண்ணே நம்பரை சொல்லுங்கண்ணேன்னு. பொண்டாட்டின்னு போடு தம்பி போவோம்னா. டேய் பொண்டாட்டின்லாம் போட முடியாதுடா, பத்து நம்பரை சொல்கிறான்ற. என் புள்ள அவங்க அம்மான்னு போடுறான் போகுது, என் போனில் பொண்டாட்டின்னு போட்டா போகுது, உன் போனில் இப்போ பொண்டாட்டின்னு போடுறா போகுதா இல்லையா நான் பார்க்குறேன்னா. அண்ணே கொல்லாதனே என்ன என்ன கரெக்டாக நடுவர் வரலே. அந்த கல்பாக்கம் வந்துச்சு பாருங்க. ஒரு அக்கா பஸ்ஸில் ஏறிச்சு, கண்டக்டர்கிட்ட போய் கேட்டுச்சு, நான் எங்கே போய் உட்கார்றதுன்னுச்சு. அந்த கட்டம் போட்ட சட்டை போட்டு ஒரு தம்பி உட்காந்துருக்காரு இல்லையா, அவர் பக்கத்தில் ஒருத்தர் வெள்ளை வேஷ்டி கட்டுன்னு இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு நேராக ஒரு ரெண்டு பேர் சீட் இருக்கு, அங்கே போய் உட்காருங்கன்னாரு. அந்த அக்கா என்னையும் பார்த்துச்சு, என் பக்கத்தில் இருக்கிறவனையும் பார்த்துச்சு. ரெண்டு பேரும் குடிச்சிட்டு உட்காந்துருக்கானோ அவனும் பக்கத்தில் போய் என்னையும் உட்கார சொல்கிற அப்படின்னுச்சு. நடுவர் அவர்களே, பெண்கள் பேருந்துல பயணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே எவ்வளவு செலவாகுமோ, பஸ்ல கரெக்டாக கொண்டு போய் இறக்கி விடுவாங்களோ, நடுவழியில பஞ்சர் ஆச்சுன்னா எவ்வளவு நமக்கு செலவுக்கு தேவைப்படும்னு யோசிச்சு யோசிச்சு பேருந்தில் ஏறிய பெண்களை இன்றைக்கு கம்பீரமாக சீட்ல உட்கார்ந்து பயணிக்கிற வகையில அற்புதமான ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்காங்க இல்லையா? இதுதாங்க மக்கள் நலம். கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பத்தஞ்சு கோடி முறை தமிழ்நாட்டில் பெண்கள் அந்த பேருந்தில் பயணித்திருக்கிறார்களாம். ஒரு டிக்கெட்டு பத்து ரூபான்னு கூட வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பெண்கள் இலவசமாக பயணித்திருக்கிறார்கள் என்றால் இதுதாங்க மக்கள் நலம் அப்படிங்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் கொடுக்கிற காசை கூட நான் இலவசமா கொடுக்கிறேன், உங்களுக்கு உதவித்தொகையா கொடுக்கிறேன் அப்படின்லாம் எல்லா முதல்வர்களும் சொல்லிடுவாங்க. ஆனால் நான் உங்கள் அண்ணன் ஸ்தானத்திலிருந்து, உங்கள் அப்பன் ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கான உரிமை தொகையா தரேன்னு சொன்னார் பாத்தீங்களா? அதனால் தான் ஒரு வெற்றி விழாவையே இன்று மகளிர் அணி மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல. நடுவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஒருத்தவன் இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கார் அவன்கிட்ட இருக்கு, காரை எடுத்துட்டு போக முடியாது. அவனுக்கு பெரிய பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்கை கல்லறைக்கு எடுத்துட்டு போக முடியாது. அவன்கிட்ட இருநூறு பவுன் நகை இருக்கியா, இருநூறு பவுனையும் எவனையும் எடுத்துட்டு போக முடியாது. ஆனால் அவன் கல்லறையில் கூட ஒன்றை மட்டும் பதித்து வைக்கலாம். அவன் அது படித்த பட்டத்தை அவன் கல்லறையில் பதிக்கலாம். அப்படித்தான் இந்த தமிழகத்தில் படிக்க வருகின்ற ஒவ்வொரு மாணவனும் படிப்பு ஒரு சுமையாகிவிடக் கூடாது, கட்டணம் என்பது அவனுக்கு தடையாகிவிடக் கூடாது என்பதற்காக பார்த்து பார்த்து எல்லா திட்டங்களையும் வகுத்திருக்கின்றாரே எங்களுடைய முதல்வர். இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்றது. காலை உணவு திட்டம் என்று காலை பள்ளிக்கு வருகின்ற சின்னஞ்சிறு சிறார்கள் கூட பசியோடு அந்த புத்தகத்தை திருப்பி பார்த்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றாரே. இப்படிப்பட்ட முதல்வரின் வெற்றிக்கு, திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றிக்கு கலைஞர் வகுத்த மக்கள் நலமே மக்கள் நலமே மக்கள் நலமே காரணம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, மக்கள் நலமே என்ற அணிக்கு கடலூர் தணிகைவேல் ரொம்ப அருமையாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கார். உண்மையிலே இந்த கட்டடத்தை காமிச்சு கேட்டார், வெறும் பேஸ்மெண்ட்டை மட்டும் இருந்தால் அந்த கட்டடத்தில் யாராவது வேலை பார்க்க முடியுமா? இத்தனை ஃப்ளோர் கட்டடம் இருக்கிறதுனால தான் இந்த கட்டடத்துக்கு அழகு, அது பயன்படுது. பேஸ்மெண்ட்டு தேவை தான் கட்டடத்தை தாங்கி பிடிக்க. ஆனால் அது உயர்ந்த கட்டிடமாகி அது பயன்பாட்டுக்கு வரணும்னா மக்கள் நல திட்டங்கள் தான் ரொம்ப முக்கியம்னார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே புதுமையாக சிந்தித்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம் தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நாடு எப்படி இருக்கணுன்றதை திங்க் பண்ணார். நான்லாம் இன்னைக்கு வீட்டில் வந்து பழைய பாட்டு கேட்கவும் முடியல, பாடவும் முடியல. பழைய பாட்டை கேட்கலான்ட்டு சேனலை போட்டாலே பீஸை பிடுங்கி விட்டுறேன் என் பேரன். பழைய பாட்டு போ ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கேன் ரொம்ப ஆசையாக. சிவாஜி கணேசன் பாட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணெதிரே தோன்றினாள் கனிமுகத்தை காட்டினாள் அப்படின்னு நின்றுச்சு. ஏதோ கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னு பார்த்தா என் பேரன் பீஸ் கேரியரோடு வந்தேன். இந்த வீட்டில் இனி பழைய பாட்டு எங்கேயாவது கேட்டுச்சு தொலைச்சிருவேன் அப்படின்னா. என்ன தாத்தா எத்தனை நாள் வருஷத்துக்கு தான் இந்த பழைய பாட்டையே பாடிக்கிட்டு இருப்பீங்க, புது பாட்டை பாடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி என் பேரன் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தான், புது பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு. அப்புறம்தான் நான் புது பாட்டெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணி மேடையில் பாட ஆரம்பித்தேன். ஏன்னா இளைஞர்களாக இருக்கிற இடத்துல போய் செந்தமிழ் தேன் மொழியால் அப்படின்னா அப்புறம் நாங்கள் வாரம் சாமி நீ மெதுவாக பாடிட்டு வான்றான். அவனை உட்கார வைக்கணும்னா என்ன பாட்டு பாடின? வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல, வழி நெடுக காட்டு மல்லி அப்படின்னா தான் இன்னைக்கு இருக்கேன். லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு மாறணும்யா. என் தலைவர் வந்து பெரியார் காலத்திலிருந்து அண்ணா காலத்திலிருந்து அரசியல் செய்தாலும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், இளைஞர்களுக்கு எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு வேண்டும் என்று தகவல் தொழில்நுட்ப கொள்கை என்ற கொள்கையை உருவாக்கி இன்னைக்கு தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், டைடல் பார்க்குகள், இந்த பெருங்குடியை சுற்றி இத்தனை டைடல் பார்க் தொழில்நுட்ப பூங்காக்கள் உருவாவதற்கு காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அந்த தலைவன் சிந்தித்த மக்கள் நலந்தானையா. எவ்வளோ இளைஞர்கள் இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க. இந்தியாவிலேயே முதன் முதலில் தொழில்நுட்ப பூங்காவை அமைத்து தந்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இந்த மக்கள் நலம்தான் அவருக்கு பேர் வாங்கி கொடுத்து.